இயேசு சொன்னார், நேற்று இன்றும் என்றும் இயேசு மாறாதவராக இருக்கிறார்.
இயேசு சொன்னார், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
அன்பான மக்களே, மாறி போகிற இந்த உலகத்திலே இயேசு ஒருவரே இருக்கிறார்.
ஜனங்களே, மாறி போகிற உலகத்தில் இயேசு ஒருவர் மாத்திரமே மாறாதவர்.
அன்பான மக்களே, நண்பர்கள் மாறலாம், உற்றார் மாறலாம், உறவினர்கள் மாறலாம், நண்பர்கள் மாறலாம், இயேசு ஒருவரே மாறாத இருக்கிறார்.
ஜனங்களே, நண்பர்கள் மாறலாம், உற்றார் மாறலாம், மாறலாம், நண்பர்கள் மாறி போகலாம். இயேசு ஒருவரே மாறாதவராக இருக்கிறார்.
இயேசு சொன்னார், கண்டவர்களாக மரணத்துக்கு பிறகு ஒரு நிலையான வாழ்க்கை இருக்கிறது, ஒரு நித்திய நித்தியமான வாழ்வு இருக்கிறது.
சொன்னார்,
அந்த நிலையான வாழ்வை ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு தருகிறார். அந்த நித்தியமான வாழ்வை இயேசு உங்களுக்கு தருகிறார்.
நித்திய வாழ்வை
பிரியமானவர்களே, இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தார்?
உங்களுக்கு தருகிறார். இயேசு வந்தார்.
அவர் வாழ வரவில்லை, அவர் மரிக்கவே இந்த பூமிக்கு வந்தார்.
வாழ வரவில்லை, அவர் வந்தார்.
அவர் ரத்தம் சிந்துபடியாக இந்த பூமிக்கு வந்தார்.
சிந்தபடியாய் வந்தார்.
சொன்னபடியாக ரத்தத்தை சிந்தினார். நமக்காக, நம்முடைய பாவ சாபங்களுக்காக அவர் ரத்தத்தை சிந்தினார்.
நமக்காய் பாவ சாபங்களுக்காய்
பிரியமானவர்களே, அன்பான மக்களே, யாருக்காக?
அவர் ரத்தம் சிந்தினார். ஜனங்களே,
மனித குலத்துக்காக. முதல் மனிதன் செய்த பாவம் நிமித்தமாக கடவுளுக்கும் மனிதனுக்கு ஒரு உறவு துண்டிக்கப்பட்டது. இயேசு பூமிக்கு வந்தார்.
இந்த பூமிக்கு
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அவர் உயிரோடு ஜீவிக்கிறார்.
இயேசுவை நம்புகிற ஜனங்களுக்கு இயேசு வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறார், நன்மைகளை செய்கிறார்.
இயேசுவை நம்புகிற ஜனங்களுக்கு செய்கிறார்.
அன்பான மக்களே, மரணத்தை வா என்று வராது. அன்பான மக்களே, அன்பான மக்களே, அன்பு ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பாருங்கள்.
ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பாருங்கள்.
ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள்.
ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அன்பு மக்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று இயேசு சொன்னார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அன்பு மக்களே, எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள்.
வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிற அன்பு மக்களே, ஒரு முறை நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள்.
வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிற அன்பு மக்களே, இயேசுவை நோக்கி பாருங்கள்.
ஒரு முறை நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு நல்லவராக இருக்கிறார். இயேசு நன்மைகளை செய்கிறார். இயேசு உங்களை நடத்துவார்.
அவர் உங்களை நடத்துவார்.
இயேசு உங்களை கைவிட மாட்டார்.
இயேசு உங்களை கைவிட மாட்டார்.
அன்பான மக்களே, அன்பு ஜனங்களே, ஒரு முறை நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள்.
அன்பு ஜனங்களே, மக்களே, ஒரு முறை இயேசுவை நோக்கி பாருங்கள்.
இயேசுவை பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன என்று வேதம் சொல்லுகிறது.
இயேசுவை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடைந்தது.
அன்பான மக்களே, மரணத்துக்கு அப்புறம் ஒரு நிலையான வாழ்க்கை இருக்கிறது.
ஜனங்களே, மரணத்துக்கு பிற்பாடு ஒரு நிலையான வாழ்க்கை உண்டு.
மற்ற மரணத்துக்கு பிற்பாடு ஒரு நித்திய நித்தியமான வாழ்க்கை இருக்கிறது.
மரணத்துக்கு பிற்பாடு ஒரு நித்தியமான வாழ்க்கை உண்டு.
ஒரு அழியாத வாழ்க்கை இருக்கிறது.
அழியாத வாழ்க்கை.
அந்த வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு தருகிறார்.
வாழ்வை இயேசு உங்களுக்கு தருகிறார்.
இந்த உலக வாழ்க்கை என்பது 70-80 வருஷ ஆண்டுகள்.
உலக வாழ்க்கை என்பது 70-80 ஆண்டுகள் மட்டுமே.
இந்த உலக வாழ்க்கைக்காக நாம் கஷ்டப்படுகிறோம், பிரயாசப்படுகிறோம்.
உலக வாழ்க்கைக்காக பிரயாசப்படுகிறோம்.
ஆனால் அழியாத வாழ்க்கை குறித்து நாம் அக்கறை இல்லாதவர்களாக இருக்கிறோம்.
அழியாத வாழ்க்கை குறித்து அக்கறையில்லாதவர்களாக இருக்கிறோம்.
அன்பான மக்களே, அந்த அழியாத வாழ்க்கை ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு தருகிறார்.
ஜனங்களே, அழியாத வாழ்க்கையை இயேசு உங்களுக்கு தருகிறார்.
இலவசமாக தருகிறார்.
இலவசமாய் தருகிறார்.
நாம் பாவத்தோடு வாழும்போது கடவுளை நாம் பார்க்க முடியாது.
பாவத்தோடு வாழும்போது கடவுளை தரிசிக்க முடியாது.
பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு, இயேசு தருகிற பாவ மன்னிப்பின் இலவசத்தை பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே.
பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு, இயேசு தருகிற பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்வோம்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு நன்மைகளை செய்கிறவர்.
நன்மைகளை செய்பவர்.
மரணத்துக்கு அப்புறம் ரெண்டு வழிகள் உண்டு.
இரண்டு வழிகள் உண்டு.
ஒன்னு மோட்ச வழிகள், இன்னொன்னு நரக வழி பிரியமானவர்களே.
மோட்ச வழி,
மோட்ச வழி இனிமையானது.
மோட்ச வழி இன்பமானது.
அங்கே இயேசு இருப்பார் பிரியமானவர்களே.
இயேசு இருப்பார்.
இயேசு ஒருவரே நமக்காக வானத்திலிருந்து பூமிக்கு வந்து
இயேசு ஒருவரே வானத்திலிருந்து பூமிக்கு வந்தார்.
நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். காரணம் என்ன? ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
அன்பான மக்களே, நீங்கள் பாவத்தை போக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் எங்கேயும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
பாவத்தை போக்க வேண்டும். எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இயேசு தருகிற பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இயேசு தருகிற பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இயேசு உங்களுக்கு இலவசமாக தருகிறார். மரணத்துக்கு அப்புறம் ரெண்டு வழிகள் உண்டு.
மரணத்துக்கு பிற்பாடு இரண்டு வழிகள் உண்டு.
மோட்ச வழி, நரக வழி.
மோட்சம், நரகம்.
அந்த மோட்ச வழியிலே கடவுள் நம்மளை கொண்டு செல்கிறார்.
மோட்ச வாழ்க்கைக்கு இயேசு அழைக்கிறார்.
அன்பான மக்களே, பாவத்தோடு நாம் வாழ்வோமேயானால் நரக வழி என்று இருக்கிறது பிரியமானவர்களே.
பாவத்தோடு வாழ்வோமானால்
அங்கே செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தியிருக்கிறார்.
நமக்காக பூமியிலே ரத்தம் சிந்திருக்கிறார்.
இந்த பூமியில் ரத்தம் சிந்தி
யாராவது நமக்காக ரத்தம் சிந்தினது உண்டா?
யாராவது நமக்காக ரத்தம் சிந்தித்ததுண்டா?
அன்பான மக்களே, இந்த பூமியிலே நீங்கள் பாவத்துக்காக எந்த பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
பூமியிலே உங்கள் பாவத்திற்காக எந்த பரிகாரம் செய்ய வேண்டிய
இயேசுவே நமக்காக பாவ பரிகாரமாக சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார்.
இயேசு ஒருவரே நம் பாவத்திற்குண்டான பரிகார பலியானார்.
நமக்காக ஜீவனை விட்டார்.
நமக்காய் ஜீவனை தந்தார்.
நமக்காக அடிக்கப்பட்டார்.
நமக்காய் அடிக்கப்பட்டார்.
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
இந்த நற்செய்தி உங்களோடு கூட நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
நற்செய்தி உங்களோடு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இயேசு உங்களை நடத்துவார்.